நேர்களே, ஒரு பெரிய விஷயம், அதை ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். வாட்ச் எந்த திசையில் இருந்தால் நன்மை நடக்கும்? வாட்ச் என்றால் அது வெறும் நேரத்தை காட்டலைங்க, அது உங்களுடைய எபிலிட்டியை காட்டுது. நாம் என்ன செய்ய போகிறோம், எத்தனை மணிக்கு செய்ய வேண்டும், எந்த காரியத்தை எப்படி எந்த நேரத்தில் பூர்ண ரூபத்தில் செய்து அதில் வெற்றி நாம் காண்போம் என்று பார்க்க வேண்டியது. சாதாரணமாக சொல்லும் பொழுது கிழக்கு திசையின் இரண்டாம் பாகத்தில், இரண்டாம் பாகம் என்று சொல் பாருங்க, ஒரு பூமி எடுத்தால் அதை பதினாறு திசையாக பிரிக்க வேண்டும். கிழக்கு திசையின் இரண்டாம் பாகம், அந்த பாகம் வீட்டில் சாந்தி கொடுக்கிற பாகம், மன சந்தோஷ, குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கிற திசை இரண்டாம் பாகம். அந்த திசையில், அதாவது கிழக்கில் உங்களுக்கு வந்து இருபது அடி இருக்குன்னு வச்சுங்களேன், நாலு அடி இல்லை கரெக்டாக ஒரு வாட்சை வைக்க வேண்டும். அதுவும் முடிஞ்சால் அந்த வாட்சுடைய கலர் அவுட்டர் ரிங், அதாவது நம்ம வாட்சை பார்த்தா எல்லோ ஃப்ரேம் இருக்குது அப்படின்றோம் இல்லையா, பிளாக் வாட்ச் வாங்குவாங்க, அந்த மாதிரி இல்லாமல் க்ரீன் கலரில் அந்த வாட்சுடைய பவுண்ட்ரி கலர் க்ரீன் கலராக இருக்குது. அந்த வாட்சை நீங்கள் அங்கே வச்சிங்கன்னா அதுலேயும் வந்து இருக்குது, எப்படி வாட்ச் வைக்கலாம், எட்டு பட்டியாக வைக்கலாமா நாலு பட்டியாக வைக்கலாமா, அது அப்புறம் நான் சொல்கிறேன். ஆனால் சாதாரணமாக ஒரு வாட்ச் அங்கே க்ரீன் கலரில் நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் குடும்ப சூழ்நிலையில் எல்லோரும் சந்தோஷமாக பழகுவீங்க, சாந்தமாக இருப்பீங்க, சண்டையெல்லாம் குறையும். அந்த திசை கிழக்கு மதிய பகுதியில் ஒரு வாட்ச் வைக்கிறீங்க, அது லைட் க்ரீனாக இருக்கலாம், ரவுண்ட் வாட்சாக இருக்கலாம், அதுக்கப்புறம் அதோடைய கலர் நேச்சுரல் வுட் கலராகவும் இருக்கலாம். கிழக்கு சென்டர், ஈஸ்ட் சென்டர், அதில் இருந்தால் இன் ஜெனரல் நார்மல் எல்லோருக்கும் சந்தோஷம்தான். ஆனால் கிழக்கு திசையின் எந்த வீட்டிலையும் கிழக்கு வாலில் வாட்ச் வைக்கும் பொழுது அது கீழே வாசல் இருக்கக்கூடாது. ஒரு ரூமில் நுழையிறோம், ரூமில் நுழையிறோம்னா அதுக்கு மேலே வாட்ச் இருந்ததுன்னா அந்த ரூமில் இருக்கிறவங்களுக்கு எப்பொழுதுமே சண்டை இருந்து கொண்டே இருக்கும்.
பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். பணம் வரலைங்க, வீட்டில் சந்தோஷம் இல்லைங்க, வாட்ச் எங்கே வைக்கலாம்? வடக்கு திசையின் மத்திய பகுதியில் லைட் ப்ளூ கலர் வாட்ச், வடக்கு திசையின் மத்திய பகுதியில் லைட் ப்ளூ கலர் வாட்ச், அதுவும் பர்டிகுலராக அது ஸ்கொயர் இருக்கக்கூடாது, ரவுண்ட், ஓவல் அல்லது கிளாக் டன் டன் அந்த மாதிரி வாட்சு வடக்கு திசையின் மத்திய பகுதியில் இருந்தால் பணம் வரும். வுட் கலரும் இருக்கலாம், ஆனால் பிளாக் வைக்காதீர்கள், ரெட்டை வைக்காதீர்கள். ரெட்டு வாட்ச் இருந்தால் சண்டை நடக்கும், வீணாக பேசுவீங்க, டென்ஷன் அதிகமாக இருக்கும். சார் என்னுடைய வேலையில் எனக்கு கான்சன்ட்ரேஷன் வரலை, நான் இந்த வேலை இந்த நேரத்தில் முடிக்கணும்னு நினைக்கிறேங்க, என்னால் முடிக்கவே முடியல, அடுத்த ப்ராஜெக்டுக்கு போகலாம், அடுத்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னுடைய சிந்தனை மாறிக்கொண்டே இருக்கு. என்ன செய்யலாம்? நீங்கள் இந்த மாதிரி மூளை இருக்குது, இந்த மாதிரி கன்ஃபியூஷனில் இருக்கீங்க, வேலை நடக்குமா நடக்காதா இந்த பயத்தில் இருக்கீங்க அப்படின்னா, மேற்கு திசையில் வெஸ்ட்டில், சென்டர் ஆஃப் வெஸ்ட்டில் ரவுண்டு வாட்ச் வுட் கலரில் centre of west round watch wood கலரில், அதுவும் பர்டிகுலர்லி உள்பாகம் ஒயிட் இருந்தால் உங்களுடைய ability in business will improve. உங்களுடைய பேச்சு திறமை, உங்களுடைய காரியத்தில் வெற்றி, நீங்கள் எப்பொழுதுமே சிந்திப்பீர்கள், அடுத்த வேலை எப்படி செய்யலாம், அடுத்த வேலை எப்படி இருக்கும், இதை நோட் பண்ணுவீங்க, எழுதுவீங்க. அந்தந்த காரியத்தில் நீங்கள் தைரியமாக இறங்கி அந்த காரியத்தை முடிச்சிட்டு வருவீங்க. கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த வாட்சு வெஸ்டில், நார்த் வெஸ்ட்டில் இருந்தால் மனநோய் வந்துடும். சென்டர் ஆஃப் வெஸ்டில் தானே இருக்கணும். அதுவும் அது கீழே வாசல் இருக்கக்கூடாது, வாசலுக்கு மேலே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வாட்சை நீங்கள் யார் வேணாலும் உங்கள் வீட்டில் வெஸ்ட் ஆஃப் சென்டரில் ரவுண்டு வாட்ச் வச்சிங்கன்னா உங்களுடைய எபிலிட்டி கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு, உங்களுடைய திறமை இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு. இப்பொழுது சில பேர் இப்போ தெற்கு திசைக்கு வந்துட்டோம். தெற்கு திசையில் சிவப்பு கலரில் வாட்சு வைங்க, அது உங்களை கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டா தெற்கு திசையில் வாட்சே வைக்கக்கூடாதப்பா.
அது மாமியார் வீடாக இருந்தாலும் சரி, மாமியார் ரூம் இருந்தாலும் சரி, மருமகள் ரூம் இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை ரூம் இருந்தாலும் சரி, நம்முடைய பொண்ணுடைய ரூம் இருந்தாலும் சரி, நம்ம பேரன் பேத்தி படிக்கிற ரூம் இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே தெற்கு திசையில் வாட்சு வைக்கக்கூடாது. தெற்கு திசையில் வாட்ச் வச்சா அந்த வீட்டில் எப்பொழுதுமே சண்டை நடந்து கொண்டே இருக்கும், விவாதம் நடந்து கொண்டே இருக்கும், சந்தோஷம் இருக்காது. இப்பொழுது பெட்ரூமில் வாட்சு வைக்கலாமா? பாருங்க, எல்லோரும் என்ன செய்கிறாங்க, காலை ஏந்திரிக்கணுமே, அப்போ வாட்ச் தேவை இருக்கே. ஐயா, முடிஞ்ச அளவுக்கு பெட்ரூமில் நம்ம இப்படி படுக்கிறோன்னா நம்ம எதிர்க்க வாட்ச் வைக்காதீங்க. இந்த மாதிரி வச்சா அந்த ரூமில் படுக்கிறவங்க எல்லோருக்கும் மனநோய், டிப்ரெஷன், வயிற்று நோய் இருக்கும். அதனால் நாம் படுக்கிற இடத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு மேற்கு திசையில், நீங்கள் தெற்கில் தலை வச்சு படுக்கிறீங்க இல்லையா, ஆப்போசிட் வால் வந்து நார்த், நீங்கள் வெஸ்டில் மாத்திரம் வாட்ச் வைங்க. அதுவும் பெட்ரூமில் லைட் கலர் வாட்ச் வைங்க, ரவுண்டில் வாட்ச் வைங்க, ஸ்கொயரோ டன் டன் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு டன் டன் அடிக்கும், அந்த மாதிரியெல்லாம் வாட்ச் வைக்காதீங்க, இல்லைன்னு டிப்ரெஷன் வந்துடும். நேர்களே, இதை வந்து நீங்கள் கவனித்து சந்தோஷமாக வாழ்வதற்கு உங்கள் பெட்ரூமில் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய லெஃப்ட் திசையில், மேற்கு திசையில் மாத்திரம் வாட்ச் வைத்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.